அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பரிந்துரை எஸ்ட்ரா தொகுத்து வழங்கிய தேர்ந்தெடுத்த 100 கதைகள், 100 சிறுகதைகள் பாகம் 2. இந்த நூல்லையும் பார்த்தீங்கன்னா பல ஆசிரியர்கள் இருக்கிறாங்க. தஞ்சை பிரகாஷ், ப. ஜெயப்பிரகாசம், சம்பத், சாந்தன், தி. ஜானகிராமன், கூப்பாரா, உமா வரதராஜன், கலாமோகன், பிரமிள், பிரேம் ரமேஷ், நகுலன், சாரு நிவேதா, கிருஷ்ணன் நம்பி, ராஜேந்திர சோழன், பிரபஞ்சன், எம்.இ. வெங்கட்ராமன், வண்ணநிலவன், உமா வாசுகி, உமா மகேஸ்வரி, பாஸ்கர் சக்தி, சார்வாகன், ஆர். சூடாமணி, கந்தர்வன், பி.எஸ். ராமையா, கு. அழகிரிசாமி, இதை மாதிரி பல ஆசிரியர்கள் இந்த நூல்லே இருக்கிறாங்க. அவங்களுடைய ஒவ்வொரு சிறுகதையும் ஒரு ஒரு சரித்திரம் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் அந்த காலகட்டத்தில் மக்கள் எப்படிலாம் இருந்தாங்க அப்படின்றத அவ்வளோ அருமையாக வடித்து வச்சுருக்காங்க. அப்படி சிற்பம் மாதிரி வடித்து வச்சுருக்காங்கன்னு தான் சொல்லணும். ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. ஒரு ஒரு கதையும் நான் 2-3 தடவைலாம் திரும்ப திரும்ப படித்தேன். சொல்லப்படாத பகுதியெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் நம்ம கற்பனைக்கே விட்டுறாங்க. அந்த மாதிரி அந்த காலகட்டத்தில் எப்படிலாம் மக்கள் கஷ்டப்பட்டாங்க, எப்படிலாம் அதுக்காக உழைச்சாங்க, அந்த காலகட்டத்துக்கு அப்படியே நம்மளை கொண்டுன்னு போயிடுறாங்க. அவ்வளோ சிறப்பாக இருந்தது ஒரு ஒரு கதையும். இதில் எனக்கு ரொம்ப பாதித்த கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கு. அழகிரிசாமி அவர்களுடைய இருவர் கண்ட ஒரே கனவு. ரொம்ப ஏழ்மையில் இருக்கிற ஒரு குடும்பம். அப்பா இல்லை, அம்மா மட்டும்தான். 2 குழந்தைங்க. அந்த அம்மா வறுமையில் இருந்து சாப்பாடு இல்லாமல் இறந்தே போயிடுவாங்க. அந்த குழந்தைங்க அனாதையாயிடும். அந்த கனவுல வந்து 2 பேருக்கும் அந்த அம்மா கனவுல வர்ற மாதிரி, அந்த அம்மா இறந்த பிறகு கடைசியாக அவங்க மேலே ஒரு துணி போடுவாங்க. அதுதான் அவங்க வாழ்க்கையிலேயே மொத மொத புதுசாக கிடைச்ச துணி. அந்த துணியை மறுபடியும் அவங்க இறந்த பிறகு அந்த குழந்தைங்களுக்கு கொண்டாந்து கொடுக்குற மாதிரி 2 பேரும் ஒரே நேரத்தில் கனவு கனவாங்க. அதெல்லாம் அப்படியே படிக்கிறப்ப நமக்கு கண்ணில் தண்ணியே வந்துருச்சு. அப்படி வடித்து வச்சிருக்கிறார் அந்த கதையை ஆசிரியர். இந்த மாதிரி ஒரு ஒரு ஆசிரியருடைய வழியிலையும் ஒரு ஒரு கதையும் ரொம்ப சிறப்பாக சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த நூல்லாம் வாங்கி படிங்க. இதுவரை கேட்ட அனைவருக்கும்.